வணக்கம் நண்பர்களே. நான் வந்து இது வந்து இரண்டாம் பாகம், அதாவது முதலீட்டுக்கு தகுந்த இடம் எது ஏன் அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரண்டாம் பாகம். இந்த பாகத்தில் தான் வந்து அது போன்ற இடங்கள் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க அதை பற்றிய விஷயங்களை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு எங்கே இருக்குது அப்படின்னா ஊத்துக்குளியிலிருந்து விஜயமங்கலம் போகிற ரூட்டில் ஊத்துக்குளியிலிருந்து சரியாக ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் சசூரி காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய காலேஜ் முன்பு இருந்துச்சு, பாலிடெக்னிக் இருந்துச்சு. அது வந்து ஒரு ஐம்பத்தி நாலு ஏக்கரா சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதை வந்து இப்போ இடித்து நிரவி இப்போது மிகப்பெரிய ஒரு நிறுவனம், ரியல் எஸ்டேட் துறையில் கொடிகட்டி நின்று பறக்கக்கூடிய, தமிழகத்தில் நிறையா பக்கம் போடக்கூடிய ஒரு நிறுவனம் அந்த இடத்த வந்து வாங்கி நிரவிக்கிட்டு இருக்குங்க. அவங்க வந்து இன்றைக்கி சைட்டு போட்டாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு சென்ட் பத்து லட்சத்துக்கு மேலே தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக பக்காவாக வந்து மேக் பண்ணி தருவாங்க. அது போன்ற ஒரு பெரிய நிறுவனம். அந்த அவங்க நிரவிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து நம்ம சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க, தென்றல் நகர்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது சைட்டு எடுத்தோம். இப்போ வந்து ஒரு நாற்பது சைட்டு தான் அங்கே இருக்குது. சென்ட் வந்து நாலு லட்ச ரூபா அப்படின்னு கொடுத்துட்ருக்குறோங்க. இது நீங்கள் வாங்கி இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணியிருந்தீங்கன்னா வருங்காலத்தில், அதாவது ரொம்ப வருஷமாக போக வேண்டியதில்லை, சும்மா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இரண்டு மடங்காக பெருகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் அதே லைனில் வந்து இப்போ திருப்பூரில் மிகப்பெரிய பிரபலமாக இயங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு மருத்துவமனை, மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அங்கே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது கூட கட்டடம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ஏரியா வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவதாக நல்லாவே தெரியுது. அப்போ வந்து இது போன்ற இடங்களை வந்து நீங்கள் நிச்சயமாக இன்வெஸ்ட் பண்ணணும். அது வந்து நல்லபடியாக ஒரு ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்தில் உங்களுக்கு வந்து பணத்தை இரட்டிப்பாக்கி தரும். இது போன்ற இடங்களை தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருத வேண்டும். அதே போல் இதுக்கு பக்கத்துலேயே இப்போ ஒரு தென்றல் நகர் ஒரு ப்ராஜெக்ட் பார்த்தியாச்சு. இங்கே வந்து மொத்தம் மூணு ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் எடுத்து பண்ணுறோம். இப்போ வந்து தென்றல் நகர் பார்த்தாச்சுங்களா, பக்கத்தில் வந்து புலவர் பாளையம் பிரிவு அப்படின்ட்டு ஒரு ஸ்டாப் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அதுலேருந்து ஒன் கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தாசம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த அந்த ரோடு பேஸ்லேயே வந்து நம்ம வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து எடுத்திருக்கிறோம். டைமண்ட் சிட்டி, லக்கி கார்டன் அப்படின்னு ரெண்டு ப்ராஜெக்ட்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் சிட்டி, லக்கி கார்டன், இங்கேயும் வந்து சென்ட் வந்து நாலு நாலேகால் அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு வந்து தார் ரோடு, தண்ணீர் வசதி, கால்வாய் வசதி, டேங்க், தண்ணி டேங்க் இது எல்லாமே இருக்குது. டிடிசிபி, ரேரா இது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி எழுபது டு எண்பது பர்சன்ட் லோன் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அதுபோல் ஒரு ஏரியா தான் இந்த டைமண்ட் சிட்டி லக்கி கார்டன். பக்கத்துலேயே வந்து பைபாஸ், அதாவது வந்து விஜயமங்கலம் பைபாஸ் வந்து சும்மா ஒ ஒன்றரை கிலோமீட்டர் தானுங்க. டோல்கேட்டு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருது. பக்கத்தில் வந்து சிக்கோ இது போன்ற கட்டடங்களை அங்கே இருக்குது. இது பாருங்க, இதுதான் வந்து லக்கி கார்டன் டைமண்ட் சிட்டி. இது வந்து தான் அங்கே நம்ம போட்டிருக்கிறோம். தாசம்பாளையத்தில் போட்டிருக்கிற ப்ராஜெக்ட்டு இதுதானுங்க. நான் முன்னாடி சொன்னது தென்றல் நகர், இது வந்து டைமண்ட் சிட்டி லக்கி கார்டன். இந்த மூணு ப்ராஜெக்ட் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டோல்கேட்டு மூன்றரை கிலோமீட்டர், விஜயமங்கலம் ரெண்டரை கிலோமீட்டர், சேனிட்டோரியம் மருத்துவமனை கல்லூரி வந்து பன்னெண்டு கிலோமீட்டர், சிப்காட் அஞ்சு கிலோமீட்டர். இது வந்து எல்லாமே வந்து சென்ட்ரல் பகுதியில் தான், எல்லா ஊருக்கும் நடுவு பகுதியில் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து நாம் வந்து இந்த வருஷம் ஒரு ஜனவரி அஞ்சாம் தேதி தான் எடுத்தோம். இது இந்த அளவுக்கு புக்கிங் ஆகிருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வெளியே வந்து புக்கிங் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் வராங்க. அதே போல் திருப்பூரில் இருக்கிறவங்க வந்து நிறையா வந்து இது வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நல்லபடியாக இது போய்கிட்டு இருக்குது. அதே போல் தென்றல் நகரும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. வந்து நான் முன்னாடி சொன்ன தென்றல் நகர் பாருங்கள், பக்கத்தால் என்னென்ன இருக்குது பாருங்கள். அந்த நம்ம அது சொன்னோம் பார்த்தீங்கன்னா அதே தான், அது பக்கத்தால் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் அதில் சொன்ன விஷயங்கள் தான் இதுக்கும். சைட்டில் இதில் வந்து மொத்தம் இரநூத்தி இருபத்தி ஒம்பது சைட்டுங்க. இதில் பெரும்பாலும் எல்லாம் இப்போ முடிஞ்சுது. இப்போ இருக்கிறது வந்து ஒரு நாற்பது சைட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் கூடிய விரைவில் வந்து புக் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த இடங்கள் வந்து இது போல தான் நீங்கள் வாங்கணும். வீடு கட்டுறதுனா கூட உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடும் கட்டித்தரேங்க. ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் லோனும் பண்ணித்தரோம். டிடிசிபி, ரேரா எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க. சைட்டை வந்து பாருங்கள், பிடிச்சா புக் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த வீடியோவில், அதாவது மூன்றாம் பாகத்தில் மற்ற என்ன சைட்டு இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறது நான் போடுறேன். தவறாமல் பாருங்கள். இது எல்லாமே பயனுள்ள வீடியோக்கள் தான். நன்றி.